அவங்க அப்பா எந்த ஊரு?
ம்
சௌராஷ்டிராங்க.
ம்
சரி, சௌத்ரிக்கு ஆதரவா எந்த எந்த தேவர் சமுதாய திருமாறன்ஜி ஆதரவு கொடுத்தாரா? நான் கேக்குறேன்.
இல்ல இல்ல.
எஸ்கராஜா தேவர் ஆதரவு கொடுத்தாரா? வேற எந்த தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க ஆதரவு கொடுத்தாங்களா? இதே வந்து சினிமா துறையில இருக்கின்ற ஆஹ் இவர் இருக்காரு, அவர் பேர் என்ன, ஒரு நடிகர் இருக்காருல்ல, சுரேஷ், ஆர் கே சுரேஷ், அவர் ஏதாவது ஆதரவு கொடுத்தாரா?
ம்.
எந்த விதத்துல ஆதரவு கொடுக்கலையே. உங்களுக்கு தேசிய தலைவர் ஒரு படம் வருது, அந்த ஆடியோ லான்ச்ல இது உண்மைக்கு புறம்பா எடுத்திருக்காங்கன்னு சொன்னது அதே சமுதாயத்தை சார்ந்தவர் ஒருவர்.
அந்த
சரியா?
R K Suresh R K Suresh கலந்து கொண்டார் இல்லையா?
பிரச்சனை இல்லையா?
அந்த நிகழ்ச்சியில ஆர் கே சுரேஷ் கலந்துகிட்டாரு.
கலந்துகிட்டாருங்க. ஆனா அதே சமுதாயத்தை சேர்ந்தவர் தானே எதிர்ப்பு தெரிவிக்கிறார், உண்மைக்கு புறமா இருக்கு, இந்த மாதிரி படம் எடுக்கக்கூடாது, வரக்கூடாதுன்னு சொல்லி பிரச்சனை ஆச்சா இல்லையா?
ம். ம், ம்.
ஆச்சுங்க, ஆடியோ லான்ச்ல ஆச்சு. அது யாரு சமுதாயம்? அவரோட சார்ந்த சமுதாயம் தானே.
ம்.
அதுதான் சொல்றேன், படம் ஓட வைக்க முடியல, இன்னைக்கு வழக்கு கொடுத்துட்டாங்க நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர், ஏதோ பசீர் வச்சு பிளான் பண்ணாலும் முடியல, இப்ப முக்தார் வச்சு பிளான் பண்றாப்படி சௌத்ரி.